அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் திரும்ப சொல்கிறேன். நம்ம வீடியோக்களை இந்த அண்மை காலத்தில் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. குறிப்பாக வந்து உங்களுடைய கருத்துக்கள், நான் சொன்ன அந்த கருத்துக்களோடு பெரும்பாலும் ஒத்துப்போகுது அல்லது சரியாக இருக்குது, 100% சரியாக சொன்னீங்க அப்படின்னு இந்த கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்லி பாராட்டிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் சிலருக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை, நீங்கள் வந்து ஒரு சார்பாக சொல்கிறீங்க அல்லது நிறைய மிகைப்படுத்தி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்லும்போது அதை 100 பேரும் 100% வந்து எல்லாரும் ஒத்துக்கணும் அப்படின்ற அவசியம் எதுவும் கிடையாது. நிச்சயமாக வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தால் தான் வந்து அது சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாருமே நான் சொல்கிற அத்தனையும் உண்மைதான், கரெக்டாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்குற ஒரு 10,000 பேர் பார்க்குறீங்கன்னா அத்தனை பேரும் வந்து அப்படி சொன்னால் அது பேசுகிற எனக்கே கூட போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் அவர்கள் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்துக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Vijay ரசிகர்கள் அப்படின்ற நண்பர்கள் சிலர் வந்து குறிப்பாக Vijay ஐ வந்து ரொம்ப நீங்கள் குறி வச்சு பேசுகிற மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் வந்து நிறைய அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். நான் திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த சினிமா உலகத்தில் நான் வந்து கடைப்பிடிக்கிறேன், நான் பார்க்குறேன். எப்பவுமே நம்ம நல்லா இருக்கணும் அல்லது நமக்கு ஒரு இடத்த வந்து இந்த சினிமாவில் கொடுத்த நம்முடைய முன்னோர்களை ஒரு நாளும் வந்து நம்ம அவமானப்படுத்தக்கூடாது அல்லது அவங்கள மறந்துடக்கூடாது, அவங்களையே வந்து நம்ம இழிவாக பார்க்கக்கூடாது, ஏளனம் செய்யக்கூடாது. இதுதான் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே பதில். நான் ஒரு வீடியோ ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. Vijay அதாவது ரஜினியோட வாரிசுகள் கூட அவருடைய பெயரை அந்த அளவுக்கு பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் Vijay அந்த அளவுக்கு தன்னுடைய படங்களில் ரஜினி பெயரை பயன்படுத்தினார். அதை வந்து Rajinikanth மௌனமாக மகிழ்ச்சியோட வந்து அதை அனுமதிச்சார். ஆக்சுவலாக அவர் பெரும்பாலும் இந்த மாதிரி இதை வந்து அனுமதிக்க மாட்டார், தேவையில்லைன்னு சொல்லுவார். பேரை கூட படத்தை டைட்டில் கூட என் பேர் வைக்க வேணாம்னு சொல்லுவார். ஆனால் இவர் Vijayக்கு வந்து அந்த அளவுக்கு சலுகை உரிமை கொடுத்தாரு. அவரை வந்து அந்த அளவுக்கு தட்டி கொடுத்தார். எல்லா ஸ்டேஜ்லையுமே, எல்லா மேடைகளிலுமே, எந்த இடத்துலையும் வந்து Vijayயை வந்து அவர் விட்டு கொடுத்ததில்ல. ஒரு ஒரு அடுத்த நமது அடுத்த தலைமுறை நம்ம பேரை சொல்லிட்டு வரா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து என்கரேஜ் பண்ணார். ஆனால் பதிலுக்கு Vijay செஞ்சது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். Vijay ரசிகர்கள் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால இந்த ஒரு போக்கு என்னை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு உண்மையிலே வந்து உடன்பாடு இல்லை. அது மிக தவறானது. இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அப்ப அதுக்காக தான் விஜயை பத்தி தப்பா பேசுறேன். நான் தப்பாலாம் ஒன்றும் பேசல. நான் பல பேட்டிகள்ல சொன்னதை தான் இப்பயும் சொல்றேன். சிலரை பத்திய உண்மைகளை பேசினாலே அது மிகையா தெரியும், பெரிய இல்லாத சொல்ற மாதிரிலாம் தெரியும். சிலரை பத்திய உண்மைகளை சொன்னா அது வந்து என்னடா இப்படி அவ்வளோ மோசமா அப்படின்னு கேட்க தோணும். நான் முதல்ல சொன்ன சிலர்ல Rajinikanth ஒருவர், நான் கடைசியா சொன்ன சிலர்ல Vijay ஒருவர். ரஜினியை பத்தி எவ்வளோ பேசினாலும் வந்து அது வந்து உண்மை, எல்லாமே உண்மைதான். அதுல பொய்யா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த உண்மைகளே வந்து அவ்வளோ பெருசா தெரியும். உண்மையை சொன்னாலே அது ரொம்ப பெரிய இது மாதிரி தெரியும் உங்களுக்கு, என்னடா இவ்வளோ மிகையா பேசுறாருன்ற மாதிரி தெரியும். ஆனா அதெல்லாம் உண்மைதான். ஆனா விஜயை பத்தி இருக்கிறத சொன்னா கூட அது எல்லாமே தப்பாவே தெரியும், மோசமானதா தெரியும். அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மை அப்படி இருக்கு. அதுதான், அதனாலதான் வந்து இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த கோட்டோட வசூல், GOAT படத்தோட ரிசல்ட்டு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இது வரைக்கும் வேற படத்துக்கு பார்க்காத அளவுக்கு Vijay வேற விஜயோட வேற எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு ரொம்ப விரிவாக பார்த்துட்டோம். ஏன்னா இந்த படம் குறித்து A to Z நம்ம விரல் நுனியில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு 100% உண்மையை தான் இந்த படம் பற்றி நான் சொல்லியிருக்கேன். எந்த மிகைப்படுத்தலும் இல்லை, அல்லது வேணும்னே வந்து காலை வர்ற வேலையை வந்து நான் செஞ்சது கிடையாது. நான் ஏன்னா ஒரு ரசிகனா இதை பார்க்கல, ஒரு பத்திரிகையாளனா எல்லாத்தையுமே வந்து நான் எனக்கு வருகிற தகவல்கள் நான் விசாரிக்கிறது இது எல்லாத்தையுமே ஒரு பத்திரிகைக்காரனா இருந்து அதை தெளிவுபடுத்திட்டு பிறகுதான் வந்து எதையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். முன்ன வந்து பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருந்தோம், தினசரியில, வார பத்திரிகையில, அதன் பிறகு இணையதளங்கள்ல எழுதிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த எழுதுறதை விட்டுட்டு அது எழுத்தையே வந்து பேச்சா உங்களுக்கு தரோம், அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி அந்த எழுத்துக்கும் இந்த பேச்சுக்கும் எந்த மாறுபாடும் கிடையாது. எப்பவும் நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். திரும்பவும் உங்களுடைய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இன்னைக்கு நியூஸ் என்னன்னா, விஜயோட கடைசி படம் பத்தி. Vijay நடிப்பில் வெளிவருகிற 69வது படம், அதுதான் அவருடைய கடைசி படமும் கூட அப்படின்னு அவரா சொல்லியிருக்கார். இந்த படத்தை யார் இயக்குறாங்க அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். H Vinod அவர் தான் இந்த படத்தை இயக்குறாரு. தீரன், அதிகாரம் 1, நேர்கொண்ட பார்வை, வலிமை, இந்த மாதிரி படங்களை தந்த H Vinod. அடுத்ததான் அவர் கமல்ஹாசன் கூட இணைஞ்சு ஒரு படம் பண்றதா இருந்தார். அந்த படம் கமல்ஹாசனுடைய 232வது படம்னு கூட வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஆனா திடீர்னு வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து தள்ளி போயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு, டிலேடு ப்ராஜெக்டா போயிடுச்சு. அதனுடைய விளைவு கமல்ஹாசனுக்காக உருவாக்கப்பட்ட அந்த கதையை விஜய்க்கு ஏற்ற மாதிரி மாத்தி இப்போ அந்த விஜய்க்கு அந்த படத்தை அவர் H Vinod வந்து பண்றதா இப்போ செய்திகள் உறுதியாயிருக்கு. இது வந்து களம் வந்து அரசியல் சார்ந்த ஒரு களம் தான் இந்த கதைக்களம். அதனால இதுல Vijay வந்து அவரது அரசியல் நகர்வுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதைக்களம் கொண்ட படம்ங்கிறதுனால அவருக்கு இது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாரு. ஒரு போலீஸ் ஸ்டோரி இது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏன்னா H Vinod வந்து போலீஸ் கதைகளை கையாளுறதுல அவர் ஒரு தனி திறன் மிக்கவர் அவர். அதனால இந்த படமும் போலீஸ் சம்பந்தமானதான், இதுல Vijay ஒரு போலீஸாக வர்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் விஜயோட வந்து சிம்ரன் இணைகிறாங்க. அது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல இருக்கும் இருவரும் இணைந்து நடித்து. இதற்கு முன்பு சிம்ரன் கிட்டத்தட்ட அவங்க கேரியரை ஸ்டார்ட் பண்ணதே Vijay கூட தான். ஒன்ஸ் மோர் படத்துல Vijay கூட நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பல படங்கள் இருவரும் இணைந்து நடிச்சிருக்காங்க, பல வெற்றி படங்கள். குறிப்பாக வந்து துள்ளாத மனமும் துள்ளும் ரொம்ப முக்கியமான படம். அதே போல் பிரியமானவளே அந்த படமும் பெரிய வெற்றி படம். அதே போல் யூத் படத்தில் ஒரு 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 பட்டைய கலப்பு ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு வந்து அவங்க டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது அந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக அமைஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பேர் அவங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு பிறகு மீண்டும் விஜயோட வந்து இணைஞ்சு நடிக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் மலையாள நடிகை மமிதா பைஜு அவங்க வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான வேடத்தில் நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் சமந்தா சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் விஜயோட வந்து இணையறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு பில்டப்பு அல்லது அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் ஒரு நேர்த்தியான ஒரு கதைக்களம், நேரடியாக வந்து என்ன சொல்ல வராங்களோ அதை வந்து சரியா நேரடியாக நேர்த்தியாக சொல்லணும். அதுதான் ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த படங்கள் எல்லாம் என்ன மிஸ் ஆகுதுன்னு அதுதான். நீங்கள் லியோவா இருக்கட்டும் அல்லது GOAT ஆகட்டும், இதெல்லாம் மிஸ் ஆனது வந்து அதுதான். இவங்க இந்த வெற்று பரபரப்பு பில்டப்பு இதுக்கு வந்து டைரக்டர்லாம் சேர்ந்து பலியான மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு இந்த ரெண்டு படத்துலையும். அதெல்லாம் இல்லாமையே வந்து விஜயை வச்சு ஒரு நேர்த்தியான படம் கொடுத்தா யாரும் வந்து டிஸ்பியூட் பண்ணாத மாதிரி ஒரு பெரிய சக்சஸ் அடிக்கலாம். அது ஏன் தெரியல, அது யாரு இந்த மாதிரி அவங்கள பண்ண சொல்றாங்கன்னு ஒன்றும் புரியல. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வருகிற அக்டோபர் மாதம் தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அக்டோபர் 3ஆம் தேதி இந்த வாக்கில் வந்து இந்த படம் தொடங்கலாம் அப்படின்னு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நத்திங் அபிஷியல், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த படம் இதெல்லாம் வந்து செய்திகள் தான், நத்திங் கன்ஃபார்ம்டு. விரைவில் அநேகமாக இந்த வாரத்தில் வந்து அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். விஜயோட சினிமா கேரியருக்கு வந்து வயசு 33. அது படத்துறைக்கு இந்த நடிப்பு துறைக்கு வந்து 33 வருஷமாகுது. இந்த 33 ஆண்டுகளில் வந்து அவர் ஒரு நடிகராக அல்லது ஈவன் தயாரிப்பாளராக கூட வந்து அவர் வந்து படங்கள் பண்ணியிருக்காரு.
இதுல பல வெற்றி படங்கள் வந்து அவருக்கு இருக்கு, நேர்த்தியான படங்கள் கூட இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஒரே அடி இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பாணியில அந்த ட்ராக்குக்கு திரும்ப Vijay போனார்னாக்க இந்த கேலி கிண்டலுக்கு உள்ளாவதை தவிர்க்கலாம். நான் திரும்ப திரும்ப இதை சொல்றதுக்கு காரணமே அதுதான். ஏன் Vijay கிண்டல் அடிக்கப்படுகிறார், கேலி செய்யப்படுகிறார்னா மிகைப்படுத்துறது, இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்றது, மிகைப்படுத்துறது. இது வந்து அவரா சொல்றாரா, அவரை சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஸோ அப்படி இல்லாம ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு நேர்த்தியான படம், அல்லது தெறி மாதிரி ஒரு நேர்த்தியான படம், இந்த மாதிரி படங்கள் கொடுத்தா விஜயை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. மாற்று கருத்து உள்ளவங்க கூட வந்து கொண்டாடுவாங்க அந்த மாதிரி. ஏன்னா நடிப்புலையும் அதுல குறை வச்சிருக்க மாட்டார். அதே போல அவருடைய தோற்றம், நடிப்பு, அந்த உடல் மொழி எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அது முருகதாஸ் வந்து அவரை சிறப்பாக கையாண்டார் அந்த படத்துல. அதே போல அட்லி வந்து மிகச்சிறப்பா அந்த படத்தை வந்து செஞ்சிருந்தார். அதனால அந்த மாதிரியான ஒரு படத்தோட அவர் தன்னுடைய கேரியரை முடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ரசிகர்களுக்கும் வந்து ஒரு ஒரு ப்ளஷர் நோட்டா வந்து அது அமையும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இந்த படத்தை வந்து தயாரிக்கிறது யாருன்னு நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போதைய நிலவரப்படி வந்து வெளியிலேருந்து யாரும் அந்த படத்தை தயாரிக்கல. அவரது பக்கத்தில் அவரது உடனிருக்கும் ஒருவர் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாரு. அவருடைய மேலாளர் ஜெகதீஷ் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே லியோ படத்துக்கு இணை தயாரிப்பாளராக வேலை பார்த்தாரு. அதனால இந்த படத்தை கிட்டத்தட்ட விஜயே அவருடைய சொந்த படமா தயாரிக்கிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால இந்த படம் மிக சிறந்த படமா அமையணும் அப்படி நினைச்சு வந்து வேலை பார்த்தாங்கன்னா நல்லது. அல்லது இந்த மாதிரி பெரிய பில்டப்பை ஏத்தி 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 வந்து ஜனங்களை உசுப்பேத்தி அந்த படத்தை வந்து வெளியிட்டு இன்னொரு லியோ இன்னொரு GOAT மாதிரி ஆகாம இருக்கணும். அதைத்தான் இதில் நான் சொல்ல வரேன். இந்த படம் பற்றிய மேலே இன்னும் கூடுதல் செய்திகளோட வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.